போவாத தனித்தவனோ.
ஊருக்குள்ள
ஊருக்குள்ள என்ன பத்தி
கேட்டுக்கங்க நல்ல புள்ள,
உத்தமனா வந்து பத்தி
தப்பு தண்டா பண்ணதில்ல மாப்பிள்ளை நானே
சங்கர பாக்கி.
என்னது
அவங்க பின்னாடி இருக்காங்க.
அவர் மாட்டு ஆஸ்பத்திரியில இல்ல, என்னைய வேலை பார்க்கறதே அவருக்கு நேரம் இல்லை.
இந்த பின்னாடி மாமா கடைக்கு பக்கத்துல புதூர்ல மாமா இருக்காரு, ஒரு அவரு வந்திருக்காரு. பின்னாடி இருந்தாரு. வரும்போது பார்த்தே பேசினேன். எடுத்துட்டு வாடான்னாரு ஒரு அரை மணி நேரம்.
என்ன பாடம் வந்து தமிழ் பாட்டு.
இதான் அவங்க ஃபோன் தான்.
அதுதான்
என் ஃபோனு.
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து
தஞ்சாவூர் வந்து எடுத்து
தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சதிந்த பொம்மை, இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. எத்தனையோ பொம்மை சட்டி கண்ணம்மா,
எத்தனையோ பொம்மை சட்டி கண்ணம்மா,
அத்தனையும் உன்னை போல மின்னம்மா, பதில் சொல்லம்மா.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே தந்தானே என்னோட மயிலே, பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால.
ஒத்தெடுத்து வச்சு விடவா முன்னாலே, பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே.
ஏத்தா அந்த 3 பேரும் எங்கத்தா வரிய? ஏத்தோ ஏத்தா போகாதீங்கத்தா. இவ்வாறு 3 பேர் போறத பார்த்து எல்லாம் எந்திரிக்கிறதா? நான் போயிட்டு வந்துடணும் திருப்பி. ஆமா, அப்புறம் பார்த்துக்கோங்க, வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கோங்க. ஒட்டெடுத்து
ஒத்தெடுத்து வச்சு விடவா முன்னாலே.
இருந்தாலும் நம்ம தாக்குதல நேரா ஸ்ட்ரைட்டா உள்ள விடுவோம்.
உனக்குன்னு ஒரு ஆள் போட்டுல அவரை கூப்பிடு.
அதாவது இன்னைக்கு எனக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு, சூர்யா மாமா. வெளியில வரட்டும், பாத்துக்கலாம். பாம்பா நானே நல்ல பாம்பு மாதிரி தான் கிடைக்க, நீ வேற எனக்கு அதாவது என்னென்ன பாம்பு ஆடுற மட்டும் பாரு, அவுத்து போட்டு முண்டமாலாம் ஆடுவான். சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சாரி சாரி, கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க, சாரி. சரியாத்தான் வந்தேன், என்ன பண்ண சொல்றீங்க ஐயா?
அது ஒண்ணு தெரியாம இப்படியா வருது?
அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல. எனக்கு இந்த மாடு வளர்க்குறவங்கள ரொம்ப பிடிக்கும்.
ஆமா
பசுமாடு வளர்க்குறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க, யானை இருந்தாலும் 1000 ஒன்று, செத்தாலும் 1000 ஒன்று யானை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், பசுமாடு இருந்தாலும் 1000 ஒன்று, செத்தாலும் 1000 ஒன்று. பசுமாடு உசுரோடு இருக்கும் பொழுது மனுஷனுக்கு என்னென்ன கொடுக்குது? பால் கொடுக்குது, தயிர் கொடுக்குது, வெண்ணெய் கொடுக்குது, நெய் கொடுக்குது, மோர் கொடுக்குது, எல்லாம் கொடுக்குதா இல்லையா? அதை பூரா நம்ம விற்பனை பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம், நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு வந்துடுறோம். அப்போ பசுமாடு உசுரோடு இருக்கும் பொழுது இவ்வளவும் கொடுக்குது.
கொடுக்குது கொடுக்குது.
அந்த மாட்டு சாணம் அதை என்ன செய்கிறாங்க? அதை எருவாட்டு மாதிரி செவுத்துல தட்டுறாங்க, அதை எரிக்கிறாங்க, திருநீராக பயன்படுத்துகிறாங்க. மாட்டு கோமியம் கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னா முத நாளே ஆர்டர் பண்ணி வச்சிடறாங்க, 100 ரூபா கொடுத்து. காலையில் 5 மணிக்கு மாட்டு கோமியம் வேணும், பிடிச்சி வச்சிருங்கன்றாங்க, அதுக்கு 100 ரூபா. அப்போ பசுமாடு உசுரோடு இருக்கும் பொழுது இவ்வளவு பயன்படுத்துது. அதே மாதிரி செத்ததுக்கு அப்புறம் பாருங்க, அந்த தோல் பார்த்தீங்களா, வாத்தியத்துக்கு உதவு பார்த்தீங்களா? அப்போ பசுமாடு இருக்கும் பொழுது 1000 ஒன்று, செத்தால் 1000 ஒன்று. அப்போ அந்த பசுமாடை நம்ம இவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிறோம். மாடு மேய்ஞ்சிருச்சா கொண்டு போய் தொழுவத்தில் கட்டி வச்சு போடணும், ரோட்டில் அவுத்து விட்றது. இதனால எவ்வளோ விபத்துகள் நடக்குது பார்த்தீங்களா? பாருங்க, எத்தனை தண்டி எருமை மாட்டை அவுத்து விட்ருக்காங்க. இந்தாப்பா இடிச்சேன்ல, கருப்பா இருந்துச்சுலப்பா. கருப்பா இருந்தா எருமை மாடு கருப்பா தானே இருக்கு.
என்னடா பசு மாடு எரு மாடு ஒன்றா சொல்லிக்கிட்டே போன என்ன அர்த்தம்?
என்னமோ நம்ம ஜிம்முக்கு போறதுனால உடம்ப நம்ம கண்ட்ரோலாக வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் தாங்கச்சு.
ஆமா ஆமா தாங்கச்சி.
கொஞ்சம் செல்வ மாமா மாதிரி கொஞ்சம் வீக்கான உடம்புனா என்னத்துக்கு ஆயிருக்கும்.
ஆமா
ரோட்டில் நடக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக நடக்கணும். இதனால கண்ட கண்ட குப்பையில போய் மாடு கிளறி பண்ணி அதில் இருக்கிற குப்பையை பூரா தின்னு
யாரு யாரும் வீக்கா இருக்கான், அதனால கூலிங்க.
பார்த்தீங்களா?
குப்பையில கிடக்கிற பிளாஸ்டிக் கவரை பூரா தின்னு கடைசியில் மாடு செத்து போகுது.
ஆமா,
மாடை பத்திரமா பார்த்துக்கணுமா இல்லையா? இந்த மாட்டை கொண்டு போய் பிடிச்சி கட்டி வைங்க. இந்த இப்போ நான் இடிச்சேனே மாட்டை.
மாடாது உனக்கு தெரியும் மாடாது.
ம் நான் என்ன குருட்டு பயல? நான் தான் சொல்றேன், என் உயரத்துக்கு இருக்குன்னு சொல்றேன். அப்புறம் நீங்க இல்லை இல்லைன்னு இருக்கீங்க. முத சொன்ன நம்புங்க. நல்லா பண்ணி குட்டியை ஊத்து விட்டுருக்காங்கப்பா, பண்ணி குட்டி.
டேய், இது உனக்கே நல்லா இருக்கா சாமி? ஏன் இப்படி பண்ற?
இப்ப நான் என்ன பண்ணிவிட்டேன்?
மாடுங்க ஏதுமாயிண்டா கடைசியா பண்ணி குட்டி கொண்டு வந்துட்டேன்.
பக்கத்துல க்ளோஸ் பார்க்கும்போது அப்படிதான் தெரியும்.
அத்தாடி
அப்ப பொம்பளை பிள்ளைய
பொம்பளை பிள்ளையா என்ன இப்படி?
ஓ நல்லா தெரியுது. அழகேசம்மா மாமா மாமா அண்ணா, இந்த பிள்ளை மேலதான் நான் இடிச்சு விட்டேனா?
அப்புறம் என்ன இடிச்சே தெரியலையாடா?
சாரி சாரி சாரி, 1000 தான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளை மேல நம்ம இடிச்சிருக்க கூடாது.
என்ன தம்பி இப்படி இருக்க?
சாரி அப்பா, நான் உங்க பிள்ளை, அந்த பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்டேன்.
சரி சரி.
எக்ஸ்கியூஸ் மீ அப்பா, டாடி மாமா பிள்ளைகிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
இடிச்சதுக்கு மன்னிப்பு கேளியா பொம்பளை
நீங்க வாசிக்கிட்டே இருந்தா என்னால் சாரி கேட்க முடியாது. ஆமாம், எக்ஸ்கியூஸ் மீ.
என்னப்பா சிரிக்கிற? மன்னிப்பு
நான் என்ன நினைச்சு சிரிக்கிறேன்னு அது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன் ஆமா, நினைச்சது நீ ஒரு ஆள் தானே, உனக்கு தானே தெரியும்.
எங்க வாசிக்கிறவங்க கையை அப்படி தூக்குங்க. அடே எங்க அப்பா, இந்த கை பூரா எப்பேற்பட்ட பாட்டுக்கு வாசிச்ச கை.
ஆமா,
அது எங்க மிருதங்க வாசிக்கிறார்ல, எங்க அப்பா பெரிய தவில் வாத்தியக்காரர். தவில் அப்படி வாசிப்பாரு. அப்படி ஒரு வாத்திய கலைஞர் எங்க அப்பா. கடைசியில இந்த குண்டியாரத்துக்கு வாசிக்கிற தலையெழுத்து ஆயிடுச்சே. குண்டி தான். ஓஹோ, ஒரு மன்னிப்பு கட்டு போறதுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வருது பாருங்க. சாரி மட்டும் கேட்டுக்கிறேன்.
கேளு கேளு கேளு.
எக்ஸ்கியூஸ் மீ, வந்த வேகத்தில் தக்காளி லூசு முண்டியா இருப்பா போல இருக்காப்பா. தக்காளி ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறாளே. ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு
அப்படி வளர்த்திருக்க பரதநாட்டியம் அந்த அப்படி அப்படி நடந்துகிட்டு இருக்கு, அப்படி இருக்குமியா?
அருப்புக்கோட்டை போற வழியில பூரா பிடிச்சா நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடக்குதுங்க. கொடுமை அன்னைக்குதான் பார்த்தேன்.
ஆஹா,
சரி, ஏ
ரொம்ப ரொம்ப கூட கொண்டு போய் சேர்க்கிற
இல்ல ஆடிக்கிற இப்படிதான் ஆடிச்சுங்க.
ஆடத்தை.
ஒரு ஆள் பைக்கில் வந்து நிக்கிறியான், அவன் முன்னாடி எக்ஸ்கியூஸ் மீ, 1000 தான் இருந்தாலும் ஒரு என்ன பேஷன் ஷோவை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு.
ஏன் கோவப்படுறீங்க? ஏங்க கோவப்படுறீங்க? ஏங்க முன்ன பின்ன தெரியாத ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்கும்போது எவ்வளவு ஒரு மரியாதையா பேசணுமோ அப்படி நீங்க பேசணும். ஊருக்காரங்க போட்ட மேடை என்னுடைய காலி, என்னுடைய பக்கவாத்தியம். நான் ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், என்ன வேணாலும் பண்ணுவேங்க.
அது ஒன்றும் இல்லை.
அதை நீங்க ஏன் கேக்குறீங்க? நீங்க ஏன் கேக்குறீங்க? ஏங்க நானும் போனா போதே ஆம்பளை பையனாச்சேன்னு ஓரளவுக்கு மரியாதை கொடுத்து நின்று பேசணும்னா நீங்க ஒழுங்கா பேசணும்.
இல்லைம்மா,
அதை விட்டு நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க என்னை பேசுறதுக்கு உங்களுக்கு யாருங்க உரிமை கொடுத்தது?
தப்பிட்டேன்.
நீ பேசுறீங்க.
இல்லைம்மா, ரோட்டில் ரோட்
நானா இருக்கிறது சரியா போச்சு. இதே வேற பிள்ளையா இருந்திருந்தா என்ன கேட்டிருக்கா? என்ன விட்டா போல என்ன நீ ஏன் சோத்து தின்னியா, சோத்துல புய்ய தின்னியாடா அப்படின்னு கேட்டிருக்குமா?
கல்லை விட்டு எரிஞ்சிட்டு போகும். பிய்ய திண்டியா.
கேட்டிருக்காதா? ஆனா நான் கேட்க மாட்டேன். ஏன்? ஏன்னா ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பெண் யார் அப்படின்னு.